28 சொல்லுகிறது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் இருளை வெளிச்சமாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்க வீடுகளில் விளக்கேற்றப்படணும். விளக்கேற்றப்படணும்னா ஏதோ அந்த காலத்து விளக்கு சொல்லுறாங்களே அது மாதிரி அல்ல. உங்க வீடு வெளிச்சமாகணும். உங்க வீட்டில் இருக்கிற இருள் நீங்கணும், பாவ இருள் நீங்கணும், சாப இருள் நீங்கணும். தேவ பிள்ளைகளே, ஆம், தரித்திரம் என்கிற ஒரு இருள் நீங்கணும். அதுக்கு தான் தேவ பிள்ளைகளே இயேசு இந்த பூமிக்கு ஒளியாய் வந்தார். ஆம், இயேசு உங்க வாழ்க்கையில ஒளியாய் வந்தேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆம், அந்த ஆண்டவர் உங்கள் இருளை கர்த்தர் வெளிச்சமாக்குவார். கர்த்தர் உங்க வீட்டு விளக்கை ஏற்றுவார். ஒருவேளை நீங்க இருளில் உட்கார்ந்திருந்தாலும் கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆம், இருளில் உட்காருகிறவர்களுக்கு பெரிய வெளிச்சம் உண்டானது போல இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சத்தை தருவார். அந்த வெளிச்சத்தின் பாதையிலே இந்த இருளை நீங்கள் கடந்து போவீர்கள். கர்த்தர் ஒரு ஜீவ ஒளியா இருக்கிறார். வாழ்க்கைக்கு ஒளி தருகிற வாழ்வின் ஒளிதான் அந்த இயேசு. இயேசுவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்.